விரதம் புற்றுநோயை கொல்லுமா? இந்த கேள்வியே இப்போ நம்ம சமூகம் லெவல்ல இருக்குன்னு ஒரு நிமிஷத்துல புரிய வச்சிருது நண்பர்களே. அறிவியல் பேசினா அது பிடிக்காத காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் போல. இந்த கேள்வியோட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தது மிஸ்டர் GK அப்படிங்கிற யூடியூபர். இந்த மிஸ்டர் GK channel என்னன்னா, அரசியல் கத்தல் கிடையாது, ஆன்மீகம் கிண்டல் கிடையாது, சிம்பிளா Fact Check, Logic, science, அவ்வளோதான். ஆனா அவ்வளோதான் பிரச்சனை போல. கடந்த 21ஆம் தேதி மிஸ்டர் GK ஒரு Fact Check Video அப்லோட் பண்ணினார். அந்த வீடியோல ரெண்டு விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. முதல் விஷயம், Nithyananda சொன்ன கல்வி. குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாதீங்க, வீட்டிலேயே மந்திரம் சொல்லி வளர்த்தா போதும்னு ஒரு சாமியார் சொல்றார். இதை கேட்டு MR.GK கேட்ட கேள்வி ரொம்ப சிம்பிள். இந்த நாட்டுக்கு டாக்டர் வேணும், இன்ஜினியர் வேணும், சயின்டிஸ்ட் வேணும். அவங்க எல்லாம் மந்திரம் சொல்லி வீட்டிலேயே ஸ்பவுன் ஆயிடுவாங்களா? ஒரு சாதாரண குடும்பத்துல முதல் தலைமுறை பட்டதாரியா ஒரு பையன் அல்லது பொண்ணு மேல வரதே எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவங்களுக்கு படிக்க வேண்டாம்னு சொல்றது ஆன்மீகமா இல்ல இக்னரன்ஸா? ரெண்டாவது விஷயம், விரதம் இருந்தா கேன்சர் செல்கள் அழிஞ்சிடும்னு ஒரு அரசியல் தலைவர் சொல்றார். கேட்க நல்லாதான் இருக்கு. சாப்பிடாம இருந்தா கேன்சர் செத்து போயிடும்னா ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் லாக் போட்டு மூடிடலாமே. மிஸ்டர் GK இங்க தான் சயின்ஸ் பேசினார். கேன்சர் செல்கள் நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜியை சாதாரண செல்களை விட அதிகமா உறிஞ்சும். அப்போ எனர்ஜி கட் பண்ணிட்டா கேன்சர் செத்துடுமேன்னு நமக்கு தோணும். ஆனா சயின்ஸ் சொல்றது வேற. ஃபுட் இல்லைனாலும் கேன்சர் செல்கள் நம்ம தசைகள்ல இருந்து அமிலங்களை எடுத்துக்கிட்டு அதை எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால விரதம் கேன்சரை குணப்படுத்தாது. இது ஒப்பீனியன் இல்ல, சயின்ஸ். இந்த வீடியோ ரொம்ப வைரலா பரவ ஆரம்பிச்சுது. ஆனா திடீர்னு என்ன ஆச்சு? Video delete, அப்படியே காணாம போச்சு. மிஸ்டர் GK இதை பத்தி அவரோட எக்ஸ் பக்கத்துல சொன்னது என்னது என்ன தெரியுமா? சாமியார் தரப்பிலிருந்து வந்த கடும் அழுத்தம் காரணமாக இந்த வீடியோ தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது. வாழ்க ஜனநாயகம், வாழ்க Karuthurimai. அதாவது சயின்ஸ் பேசினா பிரச்சனை, கொஸ்டின் கேட்டா பிரச்சனை, Fact Check பண்ணா பிரச்சனை. ஆனா எதை வேணாலும் சொல்லலாம், யாரையும் எப்படி வேணாலும் நம்ப வைக்கலாம். இதுதான் நம்ம ரியல் ப்ராப்ளம் நண்பர்களே. உங்க கருத்து என்ன? இந்த வீடியோ நீக்கப்பட்டது சரியா? காமெண்ட்ல ஓப்பனா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ட்ரூத் பேசுறது இன்னும் கிரைம் ஆகாத ஒரு சமூகம் விரைவில் வரணும்னு நம்பிக்கையோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.